Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் பார்க்க போகிறது அச்சு முறுக்கு, அதாவது ரோஸ் குக்கீஸுன்னு சொல்லுவாங்க, கொத்து முறுக்குன்னு சொல்லுவாங்க. இதை சில இடங்களில் நம்ம இதை எப்படி செய்கிறதுன்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி தான். இந்த சில ட்ரிப் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். அரிசி மாவு, மைதா மாவு, சர்க்கரை, இது மூணும் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இது மூணுமே வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருள் தான். தீபாவளிக்கு தான் செய்யணும்னு இல்லை, சாயந்தரம் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இதை அடிக்கடி நம்ம செய்யலாம். இதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து நான் இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு வீட்டிலையே நீங்கள் பதப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா அந்த அரிசி மாவும் எடுத்துக்கோங்க. ஆனால் குருணை இல்லாமல் பார்த்துக்கோங்க, நல்லா மழை மழைன்னு இருக்கணும் அந்த அரிசி மாவு. நல்லா இந்த மாதிரி இருக்கிற அரிசி மாவை ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அரை கப்பு மைதா சேர்த்துக்கோங்க. இது கோதுமை மாவு சேர்த்து சே செஞ்சோம்னா இந்த அளவுக்கு கிறிஸ்பாக நல்லா வராது. அதனால் அரை கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு சர்க்கரையை வந்து நம்ம பொடிச்சு தான் சேர்த்துக்கணும். சர்க்கரையை அப்படியே நம்ம சேர்த்தோம்னா இது வந்து மாவு கரைக்கும் பொழுது சர்க்கரை ஈஸியாக கரையாது. அதனால் முறுக்கு வந்து நமக்கு ஒழுங்காக வராது. அதனால் பொடிச்ச சர்க்கரை அரை கப்பு. இந்த ஸ்வீட் வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும்னா கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கால் டீஸ்பூன் இல்லை சாரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே வந்து ஒன்றுக்கு அரை அரை கரெக்டாக இருக்கும். ஒன்றுக்கு அரை கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு ஐ மைதா, அரை கப்பு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம யூஸ்வலாக தேங்காய் பால் ஊற்றி தான் இதை செய்வாங்க. சில இடத்துல தேங்காய் பால் சேர்க்காம வெறும் தண்ணியை ஊற்றி கூட நம்ம செய்யலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருப்பு எள்ளு இருந்தால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருப்பு எள்ளு இல்லை, அதனால நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு தேங்காய் பால் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பாலுக்கு வந்து நம்ம எந்த கப்பில் வந்து மைதா மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் முக்கால் கப்பு கூட எடுத்துக்கலாம், இல்லை ஒரு கப்பு துருவன தேங்காய் வந்து ஒரு கப்பு, அதாவது அரை கப்பு அளவுக்கு தேங்காவை எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கு ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி ஃபஸ்ட்டு பாலையும் எடுத்துக்கோங்க. அதிலே திருப்பி அந்த இதை போட்டுட்டு செகண்ட் பாலும் நம்ம அதிலேயே எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கேன் பாருங்கள், இது ஒரு கா அரை கப்பு அளவுக்கு தான் இது இருக்கும். இப்போ இந்த தேங்காவை நம்ம பால் எப்படி எடுக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அந்த அரை கப்பு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நம்ம அது கூடவே ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ முதல் பாலை நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு திருப்பி அந்த சக்கையை சேர்த்து திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அடிச்சிட்டு வந்து அடுத்த பாலும் அதிலேயே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதையுமே நான் ஓட்டிகிட்டு வந்துடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ இந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்ந்துருக்கு. இதையும் நம்ம வடிகட்டி பயன்படுத்தி வடிகட்டி எடுத்துடலாம். எடுத்துட்டா இப்போ இந்த பால் இப்படி ஒரு ஓரம் இருக்கட்டும். நம்ம இது கூட தண்ணியும் சேர்த்து தான் மாவை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்க மறந்துட்டோம். இப்போ நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான். இப்போ வந்து நம்ம அரிசி மாவு எடுத்தோம்ல, அந்த ஒரு கப்பு பெரிய கப்பு, அந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு எனக்கு தேங்காய் பால் இருந்தது. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீதிக்கு நம்ம தண்ணி தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போ அரை கப்பு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நான் கரைச்சி காமிக்கிறேன். பிகினர்ஸ்க்காக தான் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். மற்றவங்க எல்லோரும் அவங்கவுங்க தகுந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை பயன்படுத்தி நல்லாவே கலந்துருவாங்க. இப்போ பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி அளந்து அளந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ கலந்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது நமக்கு மாவு. இப்படி இருக்கக்கூடாது. தோசை மாவை விட அந்த ஆப்பத்துக்கு இதுக்கெல்லாம் ஊற்றுவோம்ல, அந்த அளவுக்கு இருக்கணும் பா மாவு. இப்போ அதனால் அந்த தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்திலே தண்ணி கலந்து ஒரு முக்கால் கப்பு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். எடுத்து கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா இப்போ கொஞ்சம் தண்ணியாக ஆகும் மாவு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சு. மீதி இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு பாருங்கள், மாவு எடுத்து ஊற்றுனீங்கன்னா இப்போ இந்த கரண்டியும் நம்ம இப்படி திருப்பி பார்த்தோம்னா கரண்டியில் மாவு வந்து மொத்தமாக இருக்கக்கூடாது. கரண்டியோடைய அந்த பகுதியும் பின்பகுதியும் லைட்டாக தெரியணும், ஆனால் ஃபுல்லாக தெரியக்கூடாது. இப்போ இவ்வளோ தான் எனக்கு தண்ணி மீதி இருந்தது. ஆக மொத்தம் இப்போ நமக்கு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம ஒரு கப்பு தேங்காய் பால், அரை கப்பு வெறும் தண்ணி சேர்த்தோம். அப்புறம் திருப்பி கூட வந்து முக்கால் கப்பு தண்ணி எடுத்துட்டு அதில் அரை கப்பு அளவுக்கு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இப்போ மாவு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்பூன் விட்டு இப்படி பார்த்தீங்கன்னா மாவோட பதம் வந்து இப்படி தான் இருக்கணும். ஸ்பூனோட பின்பகுதி வந்து தெரியணும், தெரியாத மாதிரியும் இருக்கணும். ஆனால் மாவு வந்து லைட்டாக இருக்கணும், மொத்தமாக இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாவு பக்குவம் இப்படி இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து எண்ணெயை ரெடி பண்ணிக்கலாம். அச்சு முறுக்கு எப்படி ஊற்றுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான், மாவை வந்து ரெடி பண்ணி ஓரமாக வச்சுட்டோம். இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அந்த அச்சு முறுக்கோட அச்சு இருக்கு இல்லையா, அது எண்ணெயிலே இருக்கணும். எண்ணெயிலே, சூடு எண்ணெயிலே இருக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றும் போதே முறுக்கோட அச்சை வந்து அதிலே வச்சிடுங்க. வச்சுட்டு அது நல்லா அந்த எண்ணெயிலே இருக்கட்டும். இப்போல்லாம் இந்த அச்சு முறுக்கு வந்து அமேசான்லேயும் கிடைக்கிது. முதல்லலாம் ஸ்டீலில் தான் இருக்கும். இப்போ வந்து இப்போ நான்ஸ்டிக்லேயும் கிடைக்கிது. இது வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து அந்த முறுக்கு வந்து அதுலேருந்து வெளியே வந்து எண்ணெயில் வரத்துக்கு நான்ஸ்டிக்காக இருக்கும் பொழுது ஈஸியாக இருக்குது. இந்த மெத்தடே இப்போ வந்து பயன்படுத்தி இப்போ நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறாங்க. இது அமேசான்லேயும் கிடைக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த எண்ணெயிலே இந்த முறுக்கு அச்சை வச்சுட்டு நம்ம பக்கத்தில் மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மாவை வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நல்லா கிளறிட்டு, ஒவ்வொரு தடவையும் முறுக்கு எடுக்கும் பொழுது நல்லா கிளறிட்டு தான் இந்த அச்சை வந்து அதில் தோய்க்கணும். தோய்க்கும் பொழுது முக்கால் பக் பக்குவத்துக்கு தான் நம்ம தோய்க்கணும். அதாவது அச்சு வந்து முக்கால் பாகம் தான் உள்ளே போகணும், ஃபுல்லாக உள்ளே போகக்கூடாது. நான் இப்போ அந்த தோய்க்கிறதும் எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மாவு வந்து நமக்கு வந்து போட்டு பார்த்தோம்னா எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவில் அச்சை வந்து எப்படி தோய்ச்சி முறுக்கு எடுக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால் பாகம்தான், ஃபுல்லாக அந்த மேலே வரைக்கும் ஃபுல்லாக தோய்க்காதீங்க. முக்கால் பாகம் தோய்ச்சிட்டு அப்படியே எண்ணெயில் விடுங்க. விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் தான் அழகாக அதுலேருந்து வெளியே வந்துடும் மாவு. பார்த்திங்கன்னா சூப்பராக வெளியே வந்துடும். இப்போ வந்து அச்சை வந்து வெளியே எடுத்துடக்கூடாது. அச்சு அந்த எண்ணெயிலே தான் திரும்பி இருக்கணும். அது பாட்டுக்கு அது ஓரத்தில் இருக்கணும். நம்ம இந்த முறுக்கை வந்து திருப்பி போட்டு இப்போ சுட்டு எடுக்கணும். இந்த அச்சு முறுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். பெரிய வாணல் வச்சுருந்தோம்னா நம்ம கடைங்களில் செய்கிற மாதிரி கொஞ்சம் நாலஞ்சு போட்டு கடகடன்னு செஞ்சிடலாம். நம்ம இப்போ வீட்டில் செய்யும்பொழுது இப்படி தான் பொறுமையாக செஞ்சாகணும். திருப்பியும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி மாவை வந்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா அடியில் போய் தங்கிடும், மேல் மாவு வந்து அழுத்தமாக ஃபுல்லாக மாவுகள் அடியில் தங்கிடும், மேலே வந்து தின்னாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கிளறிட்டு அந்த எண்ணெயில் சூடாக இருக்கிற அச்சை எடுத்து இப்படி தொய்ங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே வச்சிட்டு இருந்தீங்கன்னா அழகாக வந்துடும். அப்படி எதுவும் வர முடியலைன்னா ஒரு சின்ன குச்சி இல்லை ஃபோக் வச்சு இப்படி லைட்டாக இப்படி எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும் சைடில். அவ்வளோதான், நம்ம அச்சு முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இங்கிலீஷில் வந்து ரோஸ் குக்கீஸுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா சீக்கிரமே இது வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. மீடியம் ஃப்ளேமில் மட்டும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அச்சு முறுக்கு வெந்ததுக்கப்புறம் எடுக்கும் பொழுது திருப்பி எடுங்க. அதாவது அந்த பூ பகுதி நம்மளுக்கு வருது இல்லையா, பூ பகுதியில் வந்து எண்ணெய்கள் வந்து போய் செடி செடிமெண்ட் ஆகிடும். ஸோ அதனால் பூவை வந்து திருப்பி போட்டு இப்போ இந்த மேல் பகுதி மேலே இருக்கிற மாதிரி பார்த்து எடுங்க. இந்த மாதிரி இப்போ எண்ணெயில் இருக்கிற மாதிரி எடுக்காதீங்க, நான் எடுத்துருக்கிற மாதிரி அந்த மாதிரி எடுங்க. அப்போ தான் எண்ணெயெல்லாம் வடிகட்டி நம்மளுக்கு வரும். எடுத்த உடனே வந்து உங்களுக்கு அச்சு முறுக்கு வந்து சவுக்கு சவுக்குன்னு தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனோடனே தான் கிறிஸ்பாக இருக்கும். அதனால் எடுத்தோடனே என்னடா இது சவுக்குன்னு இருக்குதுன்னு போட்டு பார்க்காதீங்க, வாயில் போட்டு பார்த்து பயந்துடாதீங்க. இவ்வளோதான். இப்போ இது வந்து அப்படியே ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் பொறுமையாக போட்டு எடுத்திங்கன்னா நம்ம தீபாவளிக்கு அச்சு முறுக்கு சூப்பராக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.